வணக்கம் உறவுகளே இன்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித் என்ற வாலிபருக்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திரு விஜய் அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் பெனிக்ஸ் மரணத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டாம் நீதி வேண்டும் என்று போராடிய திரு ஸ்டாலின் அவர்கள் இன்று அவரது ஆட்சி காலத்தில் காவல்துறையால் அடித்து இருபத்தி நான்கு பேர் இறந்து உள்ளனர் அந்த குடும்பத்திடம் ஏன் சாரி கேட்கவில்லை அவர்களின் குடும்பத்திடமும் சாரி கேளுங்கள் அஜித்குமார் குடும்பத்திற்கு கொடுத்த நிவாரணம் போல இந்த இருபத்தி நான்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இழப்பீடு கொடுத்தீர்களா தயவு செய்து அந்த நிவாரணத்தை கொடுத்து விடுங்கள் அன்று ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை சிபிஐ மாற்றிய போது இது காவல்துறைக்கு அவமானம் என்று கூறிய நீங்கள் இன்று நீங்கள் உத்தரவிட்டதுக்கு பேர் என்னென்ற சார் அதே சிபிஐ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைப்பாவையாக தான் இருக்கிறது ஏன் நீங்கள் அங்கே போய் ஒளிந்து கொள்கிறீர்கள் என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார் அந்த காணொளி உங்களுக்காக திருப்பவனம் மடப்புறம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்ல இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா தயவு செஞ்சு சாரி சொல்லிடுங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா தயவு செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்திருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே அதே சிபிஐ தானே அதே சிபிஐ ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஏ கைப்பாவையாத்தான் இருக்கு அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க தமிழக வெற்றி கழகம் டிவி கே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு அந்த பயத்தில் நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்து அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை ஏன்னா இருந்தாதானே வரும் மேக்சிமம் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவுதானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும் இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் தேங்க்யூ